Afghanistan வீரர் fazalhaq farooqi அவர்கள் இந்திய அணியின் ரிங்கு சிங்கை முட்டியால் இடித்து வம்பிழுத்ததை அடுத்து அவரை கட்டம் கட்டி வைத்து உள்ளது Afghanistan அணி. அவருக்கு அடுத்த சில காலம் அணியில் வாய்ப்பு கிடைக்காது என்றும் கூறப்படுகிறது. இந்தியா வர்சஸ் Afghanistan அணிகள் மோதிய T20 தொடரின் இரண்டாவது போட்டியில்தான் அந்த சம்பவமே நடந்தது. அப்போது rinku singh பேட்டிங் செய்து கொண்டிருந்தார். அவர் சிங்கிள் ரன் எடுத்துவிட்டு மீண்டும் ஓட ரன் சில அடி தூரம் முன்னே சென்று விட்ட பின் மீண்டும் பந்து வீச்சாளர் முனைக்கே திரும்பினார். அப்போது fazalhaq farooqi தனது பாதையில் rinku singh வருவதை விரும்பாமல் அவரை தன் முட்டியை வைத்து தடுத்தார். அத்தோடு நிற்காமல் மீண்டும் அவர் அருகே சென்று இடித்தார். தன்னை தள்ளும் போதும் இடித்தும் போதும் rinku singh அவரை நிமிர்ந்து கூட பார்க்காமல் அமைதியாக விலகிச் செல்ல முயன்றார். ஆனாலும் fazalhaq farooqi அவர் அருகே சென்று அவரை வம்பிழுக்க முயன்றார். அப்போது அம்பையர் அவரை தடுத்து நிறுத்தினார். rinku singh எந்த ஒரு எதிர்ப்பும் காட்டாமல் போனதால் இந்த விவகாரம் பெரிதாக வெடிக்கவில்லை. இந்த சம்பவத்தை அடுத்து நடந்த மூன்றாவது T20 போட்டியில் fazalhaq farooqi Afghanistan அணியில் இடம்பெறவில்லை. அப்போதே ரிங்கு சிங்கை அவர் வம்பிழுத்ததை காரணமாக இருக்கும் என்ற சந்தேகமும் எழுந்தது. இதற்கு முன்பும் அவர் சில சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார். அதாவது 2022ஆம் ஆண்டு பிக் பாஸ் லீக் T20 தொடரில் சிட்னி தண்டர் அணிக்காக அவர் விளையாடினார். அப்போது அவர் சக வீரர் ஒருவரிடம் மோசமாக நடந்து கொண்டதால் அணியிலிருந்து பாதி தொடரில் நீக்கப்பட்டார். அதனை அடுத்து Afghanistan கிரிக்கெட் அமைப்பின் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட மறுத்தார். அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டால் மற்ற நாட்டு T20 தொடர்களில் அதிக அளவில் பங்கேற்க முடியாது என்பதால் அப்படி நடந்து கொண்டார். இப்படி வரிசையாக சர்ச்சையில் சிக்கி வரும் fazalhaq farooqiயை இனி அணியில் தேர்வு செய்வது குறித்து Afghanistan கிரிக்கெட் நிர்வாகம் சில கட்டுப்பாடுகளை விதித்து இருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி அவர் நடத்தையை கண்காணிக்க உள்ளதாகவும் அதன்படியே அவருக்கு இனி Afghanistan அணியில் இடம் கிடைக்கும் எனவும் கூறப்படுகிறது.